நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னி. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது எல்லாமே ஒரிஜினல் Ongole குட்டிகள். நம்ம வந்து கூடூரில் சாருக்கு எடுத்து கொடுத்த குட்டிகள் தான் இந்த குட்டிகள். மொத்தம் எழுபது குட்டிகள் இருக்குது. எல்லாம் அருமையான குட்டிகள், கழுவாமல் இருக்குது. கழுவுனா பியூர் ஒயிட்டில் இருக்கும் இந்த குட்டிகள் எல்லாமே. அடுத்த பக்ரீத்துக்கு பெரிய சைஸில் கிடாக்கள் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த குட்டிகளை நீங்கள் எடுத்து வளர்க்கலாம். நூறு கிலோவுக்கு மேலே வரக்கூடிய குட்டிகள் எல்லாம் இதில் இருக்குது. நல்ல தோரணையோடு இருக்கக்கூடிய பெரிய சைஸ் கிடாக்கள் அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கிடா குட்டிகளை எடுத்து வளர்த்தா மட்டும்தான் அந்த மாதிரி கொண்டு வர முடியும். நீங்கள் சின்ன சைஸ் குட்டிகளை எடுத்து வளர்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய கிடாக்கள் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் பெரிய சைஸ் கிடாக்கள் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் தான் கண்டிப்பாக எடுக்கணும். மினிமம் இருபது கிலோவிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோ வரைக்குமே குட்டிகள் இருக்குது. எல்லாமே ஒரு ஆறு ஏழு மாத குட்டிகள். கண்டிப்பாக பக்ரீத்துக்கெல்லாம் உங்களுக்கு ரெண்டு பல்லு போட்டுரும். சந்தையில் வந்து எடுத்தால் கூட ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருக்கிற குட்டியை பதினஞ்சாயிரரூவா அந்த மாதிரி சொல்கிறாங்க இந்த பெரிய சைஸ் வரக்கூடிய குட்டிகளை. ஆனால் இங்கே சார் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக த்ரீ நைன்ட்டிக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. ஒரு அஞ்சு பத்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருக்கக்கூடிய ஒரு குட்டி உங்களுக்கு பத்து ரூபாய்க்குள்ளே வருது. முப்பது கிலோ இருக்கக்கூடிய குட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வருது. ஒட்டு மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கூட ஒரு அஞ்சு ரூபா லெஸ் பண்ணி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பல்காக பெரிய பேட்சாக வளர்க்கணும் பக்ரீத்துக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ஒட்டு மொத்தமாக எடுத்துக்கலாம். அதில் ஒரு சிலதை மட்டும் கறிக்கு கழிச்சிட்டு மீதி எல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா அருமையான கிடாக்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சந்தைக்கு வந்து எடுத்தாலும் கூட அங்கே பிபிஆர் இந்த மாதிரி வேக்சினேஷன்லாம் போட்டிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த குட்டிகள்லாம் வேக்சினேஷன்லாம் போட்டு டிவார்மிங் எல்லாம் பண்ணியிருக்கு. அதுவும் உங்களுக்கு பெனிஃபிட் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி இது அடாப்ட் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் சந்தையிலேருந்து கொண்டு வந்தால் கூட கொஞ்ச நாள் நம்ம இடத்துக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு எடுத்துக்கும். ஸோ அந்த பிரச்சனையும் இதில் இல்லை. ப்ரீடிங்க்கு பயன்படக்கூடிய அருமையான கடாக்கள் கூட இதில் இருக்குது. ஸோ நீங்கள் இதை எடுத்து மேற்கொண்டு வளர்க்கும்போது ப்ரீடிங் பர்பஸ்க்காக கூட நீங்கள் சேல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சாரோட நம்பரை நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தேவையான தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம், விலை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே.
To the sky, I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, won't back down.
Ladies, short, tall, thin or wide, always down and ready to ride. One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl on time. Time, time for a girl on time. Time for a girl on time. Whether you're ready or not. Time for a girl on. Break free of history. This train is racing straight ahead. No man can do like I can. I'm the queen of the land. Haters gonna hate. Won't be sorry now. Shoot me down, but I rise again. I'm laying down the law and you've been served. One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl on time. Time, time for a girl on time. Time for a girl on time. Whether you're ready or not. Time for a girl on time.